ஆக்ட்ரஸ் aishwarya rajesh அவர்கள் ரீசன்ட் இன்டர்வியூல thalapathy பத்தி ஒரு சூப்பர் மொமெண்ட்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது உங்களுக்கு வந்து ஒரு மறக்க முடியாத பாராட்டு எது, யார்கிட்ட இருந்து வந்தது அப்படின்னு கேட்டதுக்கு, எனக்கு சின்ன வயசுல இருந்தே thalapathyயை ரொம்ப பிடிக்கும், நான் மிகப்பெரிய ஃபேன். ஸோ கனா டைம்ல அவர்கிட்ட இருந்து பாராட்டு வந்தது எனக்கு மறக்க முடியாது. அதாவது கனா படத்தை அவரோட ஃபேமிலிக்காக தனியா ப்ரீமியர் பண்ணோம். ஸோ அப்போ படம் பார்த்துட்டு உங்களோட படத்தை எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்கேன், சூப்பரா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி பாராட்டினாரு. ஸோ அது எனக்கு எப்பயுமே ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் கனா டைம்ல இந்த மாதிரி thalapathy படம் பார்த்தாருன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்துச்சு. அண்ட் இயக்குனர் அருண்ராஜா காமராஜா அவர்களும் நிறைய இன்டர்வியூல ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ aishwarya rajesh அவர்களும் அந்த ஒரு மொமெண்ட்டை இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் thalapathy கூட சேர்ந்து நடிக்கணுன்றது இவங்களோட ட்ரீம் அப்படின்ற மாதிரி நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க ஒரு வெறித்தனமான thalapathy ஃபேன் தான். அண்ட் சில வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு பரபரப்பான நடிகையா இருந்தாங்க. பட் சோலோ ஹீரோயின் படங்கள் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து நிறைய படங்கள் குறைஞ்சிடுச்சு. அண்ட் சோலோ ஹீரோயினா பண்ற படங்களும் வெற்றி படங்களா அமையல இன்னும். ஸோ நெக்ஸ்ட் ரிலீஸ் ஆக போற படங்களாவது வெற்றி படங்களா இருக்கணும்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட் ஆன் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.